இயற்கையோடு ஒன்றிணைவோம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எபிசோட்ல குட்டி கதை, ஒரு பால்காரங்க பத்தி ஒரு கதை. ஒரு ஊர்ல அழகிய கிராமம், அதுவும் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல ஒரு அழகிய கிராமம், நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் மாதிரி ஒரு அழகிய கிராமத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பால்காரர். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏன் நான் மென்ஷன் பண்றேன் அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து பாத்தீங்கன்னா பாலுக்கு ரொம்ப ஃபேமஸ், பால்கோவுக்கு ரொம்ப ஃபேமஸ். அப்படியேப்பட்ட ஒரு அழகிய ஊர்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பால்காரர், மிகவும் மக்களுக்கு ஒரு நம்பகத்தன்மையான ஒரு பால்காரர். என்ன நம்பகத்தன்மை அப்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அவர் பாலில் தண்ணியே கறக்க மாட்டார். இந்த தண்ணி கலப்படம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று பாலில் கலக்கிறதுல. அப்படியேப்பட்ட ஒரு பால்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவ்வளோ ஒரு நம்பிக்கை. எங்கே போனாலும் சரி, இந்த பால்காரன்ட்ட பால் வாங்கினா நான் பால் திக்கா இருக்கு அப்படிங்கிற அந்த அளவுக்கு ஒரு நம்பகத்தன்மையான ஒரு பால்காரர். அவர் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு நாளடைவு நாளடைவில் பால்காரங்களுடைய கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு வந்து ஒரு பேராசை, எல்லாரும் போல நம்மளும் லாபம் என்னைக்கு சம்பாத்தியம் பண்றது, எப்படா நம்மளும் வந்து வாழ்க்கையில முன்னேறுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மூணுல ஒரு பங்கு பாலில் தண்ணியை கலந்துருவோம், கலந்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு யாருக்கும் தெரிய போறது இல்லை அப்படின்னு நினைச்சு ஒரு நப்பாசையில கலந்துட்டார். மக்களும் வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல இருந்த நம்பிக்கையில பால் வந்து அந்த தரத்தை யாரும் சோதிச்சும் பார்க்கல. அவருக்கு அடுத்த லெவலுக்கு வந்து ஏய் யாரும் சந்தேகப்படல, கஸ்டமரும் அதிகமாயிட்டாங்க, என்ன இன்னும் கொஞ்சம் கலந்து பார்ப்போமே அப்படின்ட்டு மூணுல ஒண்ணுல கலந்தவர் பாதிக்கு பாதி கலக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே பாலை வந்து மாற்றி மாற்றி கறந்து ஒரு லெவலுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் வந்து இவர் மேலே சந்தேகம் வராத அளவுக்கு நம்பகத்தன்மை அடித்தளத்திலிருந்தே கொண்டு வந்ததுனால யாருக்கும் ஒரு பர்சன்டேஜ் கூட சந்தேகமே வரல. அப்பேற்பட்ட மனுஷன் என்ன பண்ணிட்டாரு, சுத்தமாக பாலில் தண்ணி கலக்க ஆரம்பிச்சிட்டாரு கம்ப்ளீட்டாக. லாபத்தை நோக்கி லாபத்தை நோக்கி அவர் பயணிக்கும் போது ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா மனசுல அவ்வளோ சந்தோஷம். இதை மாதிரி நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை தெரியுது பார்த்தீங்களா, இதை மாதிரி ஒரு அடிவாரத்தில் வந்து பால் கறந்துட்டு போகும்போது தண்ணியெல்லாம் கலந்துட்டு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஓய்வு எடுத்துக்குவோம் அப்படின்ட்டு அவர் எப்பயுமே பால்காரங்களாம் சொல்ல வேண்டியதில்லை, சுருக்கு பை தான் வச்சிருப்பாங்க. அந்த சுருக்கு பையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணம், அவர் சம்பாத்தியம் பண்ண பணம் எல்லாம் அந்த சுருக்கு பையில தான் போட்டு ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படி ஒளிச்சு வச்சுட்டு இருக்கும்போது சொல்லே தர வேண்டியதில்லை, நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில நிறைய குரங்குகள் இதெல்லாம் அதிகம் உண்டு. இந்த குரங்கு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, குரங்கு சேட்டை மரத்துல இருந்து பாத்துக்கிட்டே இருந்திருக்கு. சுருக்கு பையில என்னமோ வச்சிருக்காருன்னு நினைச்சிட்டு சுருக்கு பைய மொத்தமா தூக்கிட்டு ஓடிருச்சு. ஓட்டிட்டு ஓடனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஐயோ என் பால் காசெல்லாம் போச்சே அது போச்சே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு நிற்கையும் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ட்டு அவரும் பாக்குறாரு. நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல பாத்தீங்கன்னா ஓடைகள் ஆறுகள் எல்லாம் ஜாஸ்தி. அப்படி மலையில பேஞ்சு தண்ணி வரும்போது பாத்தீங்க அப்படின்னா அந்த குரங்கு சேட்டைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, பாதி காசை அப்படியே எண்ணி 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 அப்படியே தூக்கி தண்ணிக்குள்ள போடுறது, மீதி காசை சுருக்கு பையில போடுறது, இப்படியே விளாண்டுக்கிட்டே இருந்திருக்கு. ஐயா சாமி நான் ஏதாவது தப்பு பண்ணா மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அந்த பால்காரன் கெஞ்சினதுக்கு அப்புறம் சுருக்கு பையை தூக்கி அவங்கிட்டே போட்டுருச்சு. அந்த பால்காரன் எண்ணி பார்த்துருக்கிறான், பால் இத்தனை வருஷத்துல அவன் பாலுக்காக சம்பாத்தியம் பண்ண காசு மட்டும்தான் இருந்துச்சான், மிச்ச காசு அத்தனையும் தண்ணியில போச்சான். அப்போதான் அந்த பால்காரன் சொன்னானா, பால்ல சம்பாத்தியம் பண்ணதான் சுருக்கு பையில இருக்குது, தண்ணியில வந்து தண்ணியிலே போச்சு அப்படின்னு. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பால்காரன் பேராசைப்பட்டு நஷ்டம் தான் பட்டான். அட்லீஸ்ட் அவனுக்கு அந்த என்ன ஒரு தெய்வ செயல் என்னன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னா, அவன் பாலுக்கு வித்த, அதாவது சொந்தமா சம்பாத்தியம் பண்ண காசு மட்டும்தான் மிஞ்சிச்சு. தண்ணியில அவன் கலந்து கலப்படம் பண்ணி வித்த காசு ஒண்ணு கூட மிஞ்சல. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மற்றவங்களை ஏமாத்தி நம்ம சம்பாத்தியம் பண்றது ஒரு பைசா கூட நிக்காது. அதுதான் உண்மை. Keep watch Vijay Tamil. இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம விஜயராகவன் வந்திருக்கிறது அரிசி கேட்டு.